வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் பதினாறு. suyanalavathy yar? விக்ரமாதித்தரை பற்றி தான் நமக்கு தெரியும் அல்லவா? அவருடைய முயற்சியில் பின்வாங்குவதே இல்லை. அதனால் வேதாளத்தை இம்முறை விட்டுவிடுவாரா என்ன? அதை தூக்கி தோளில் சுமந்தவாறு சென்றார். வேதாளமும் விக்ரமாதித்தருக்கு சளைத்ததல்ல என்று நிரூபித்து கொண்டே இருந்தது. மன்னா, நீ இந்த பயங்கர மயானத்தில் எதற்காக கஷ்டப்படுகிறாய்? பரோபகார சிந்தனையுடன் பொது நலத்திற்காக இப்படி பாடுபடுகிறாயா? ஏனென்றால் உலகில் பலர் பரோபகாரம் பொது நலம் என்று பேசுவார்கள், ஆனால் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ராமு என்பவனின் கதையை இப்போது சொல்லப் போகிறேன், கேள். விஜயபுரி நகரில் ரத்னகரன் என்ற பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தான். அந்த வியாபாரிக்கு மூன்று புதல்வர்கள் இருந்தார்கள். முதல் இரண்டு பிள்ளைகளும் திருமணம் செய்து கொண்டு தங்களுடைய தந்தையுடன் கூட இருந்து அவருடைய வியாபாரத்தில் உதவி செய்து பக்கபலமாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய மூன்றாவது பிள்ளையான ராமுவிற்கு மட்டும் வியாபாரத்தில் நாட்டம் எதுவும் இல்லை. இயற்கையிலேயே மிகவும் தயால குணம் படைத்த ராமு அவனை நாடி யார் வந்து உதவி கேட்டாலும் உடனே செய்து விடுவான். ஆனால் ராமுவின் போக்கு அவன் பெற்றோருக்கு கவலை அளித்தது. ஒரு நாள் ராமுவை பற்றி ரத்னகரன் கவலையுடன் தன் நெருங்கிய நண்பரிடம் பேசி கொண்டிருந்த போது, எனக்கு ராமுவை பற்றி நல்லா தெரியும், மிகவும் தயால குணம் படைச்சவன் தான். என்னுடைய பெண் மனோரஞ்சிதம் மிகவும் புத்திசாலி. அவளை ராமுவுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தா என்ன, அவ அவனை திருத்திடுவா அப்படின்னு சொன்னாரு. நண்பருடைய யோசனை சரியென்று தோன்றவே ரத்னகரன் அதற்கு சம்மதித்து விரைவிலேயே ராமுவின் திருமணம் மனோரஞ்சிதத்துடன் இனிதே நடைபெற்றது. ஒரு நாள் மனோரஞ்சிதம் ராமுவிடம், உங்களை உதவி செய்ய வேண்டாம் என்று தடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் செய்யும் உதவியால் ஏதாவது பயன் இருக்கிறதா என்று நீங்கள் யாருக்கெல்லாம் தானம் செய்தீர்களோ அவர்களிடம் சென்று ஆராய்ச்சி செய்யுங்கள். அவர்கள் உங்கள் உதவியினால் சரியானபடி பயன் அடைந்தார்கள் என்று தோன்றினால் நீங்கள் தானம் செய்து கொண்டே இருங்கள். நான் தடை சொல்ல மாட்டேன். இல்லையேல் உங்கள் சுபாவத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றாள் மனைவி. அது சரி என ஒப்புக்கொண்ட ராமு முதலில் சமீபத்தில் தான் பண உதவி செய்திருந்த சங்கரன் வீட்டிற்கு சென்றான். அங்கு சங்கரன் கவலையுடன் ராமுவை பார்த்ததும், நீ தந்த பணத்தில் விருந்து தயாரித்து உண்டதினால் என் பிள்ளைக்கும் தந்தைக்கும் உடல் நலம் கெட்டுவிட்டது. பணமெல்லாம் விருந்தில் கரைந்து விட்டது. இப்போது மருத்துவருக்கு வேறு தண்ட செலவு என்று சொன்னான். இது போல இன்னும் சிலர் வீடுகளுக்கும் சென்றான். ஆனால் ஒருவர் கூட ராமு கொடுத்த பணத்தை உருப்படியாக பயன்படுத்தியதில்லை என்று தெரிந்தது. ராமு ஏமாற்றத்துடன் இப்போது வீட்டிற்கு திரும்பி வந்தான். தன் மனைவியிடம் தான் கண்டவற்றையெல்லாம் விளக்கி கூறிவிட்டு, நீ சொன்னபடிதான் நடந்திருக்கிறது. இனிமேல் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதையே தான் இன்னமும் விரும்புகிறேன். ஆனால் அது அவர்களுக்கு பயன்படும்படி இருக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று கேட்டான் ராமு. அதற்கு அவன் மனைவி, இன்னமும் உங்கள் மனம் மாறவில்லை, உதவி செய்வேன் என்கிறீர்கள் என்றால் அதை முறையாக தான் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு மிக முக்கியமானது உடல் நலம். மருத்துவ தொழில் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாமே என்றார். மருத்துவ தொழிலா? அதை நான் கற்றுக்கொள்ளவே பல ஆண்டுகள் பிடிக்குமே என்று கவலையுடன் கேட்டான் ராமு. வேதாரண்யத்தில் வைத்தியானந்தர் என்று ஒரு யோகி இருக்கிறார். அவரிடம் கற்றுக்கொண்டால் ஒரே ஆண்டில் நீங்கள் நல்ல மருத்துவராக முடியும்.
ராமு உடனே வேதாரண்யம் சென்று வைத்தியரிடம் சீடனானான். மனோரஞ்சிதம் கூறியது போல ஓர் ஆண்டில் மருத்துவத்தை அவனுக்கு கற்பித்த யோகி ஆண்டு முடிவில் அவனிடம், நீ மிகச் சிறந்த சீடனாகி விளங்கினாய். எனக்கு தெரிந்த அனைத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன். மந்திரங்கள் அடங்கிய ஓலை சுவடிகள் என்னிடம் உள்ளன. அதை இப்போது உனக்கு தரமாட்டேன். நீ சுயநல நோக்கமே இல்லாமல் நேர்மையான மருத்துவராக திகழ்கிறாய் என்பது நிரூபணமான பின்னரே அதை உனக்கு தருவேன். சென்று வா என்று கூறி அவர் அவனை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். விஜயபுரி திரும்பிய ராமு தன் மனைவியிடம் நடந்ததையெல்லாம் விளக்கி கூறினான். அவளும் நேர்மையாக மருத்துவ தொழிலை செய்து வாருங்கள் என்று சொன்னாள். வீட்டின் வரவேற்பறையை அவன் மருத்துவ சாலையாக பயன்படுத்தி வந்தான். வாயிலிலேயே நின்று சன்னியாசி உள்ளே நடப்பதை கூர்ந்து கவனித்தார். ராமு ஒரு ஏழை நோயாளியை சோதித்து கொண்டிருக்கையில் தடபுடலாக வந்து இறங்கிய ஒரு பணக்கார ஆசாமி, வைத்தியரே, முதலில் என்னை கவனியுங்கள், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். அவரை ஒரு முறை கூர்ந்து பார்த்த ராமு, ஐயா, இப்போது என்னை இந்த நோயாளியை சோதிக்க அனுமதியுங்கள். உங்களுடைய முறை வரும்போது உங்களை கூப்பிடுகிறேன், போய் அமருங்கள் என்றார். தற்செயலாக வாயிலில் காத்து கொண்டிருந்த சன்னியாசி இதை நோக்கிவிட்டு, சுவாமி, நீங்கள் சிகிச்சைக்காக வரவில்லை என்று நினைக்கிறேன். தயவு செய்து என்னுடன் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். அவசரம் இல்லையப்பா, நீ எல்லா நோயாளிகளையும் கவனித்து விட்டு வரும் வரை நான் காத்திருக்கிறேன் என்றார். பொறுமையாக காத்திருந்து அவனுடன் சாப்பிட அமர்ந்தார். சாப்பிட்டு முடித்த பிறகு அவர் ராமுவை நோக்கி, மகனே, நீ சிகிச்சை செய்யும் முறையை ஆரம்பத்திலிருந்தே கூர்ந்து கவனித்தேன். சுயநல நோக்கு எதுவுமின்றி நீ தொழில் புரிந்த விதம் என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது. மந்திரங்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை பெற தகுதியானவன் நீதான். உடனே வேதாரண்யம் சென்று அவற்றை பெற்றுக்கொள் என்றார். அவர் தன் குருநாதர் வைத்தியானந்தரை அனுப்பி வைத்தவர் என்று ராமு புரிந்து கொண்டவுடன், வேதாரண்யம் செல்வதை பற்றி என்னை தேடி தினமும் இங்கு நோயாளிகள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நான் இல்லாமல் போனால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள். என்றைய தினம் நோயாளிகள் யாரும் இங்கு வரவில்லையோ அன்றைக்கு நான் வருவேன் என்றான் ராமு. இதற்கிடையில் மன்னரின் தாயார் நோய்வாய்ப்பட்ட அரண்மனையிலிருந்து ஆட்கள் அவர்களை அழைத்து வந்தார்கள். நான் விஜயபுரிக்கு விட்டு சென்ற அரண்மனையில் தங்கி மன்னரின் தாய்க்கு வைத்தியம் செய்தால் என்னை நம்பியுள்ள நோயாளிகள் திண்டாடி போவார்களே, அதனால் மன்னரின் தாயை இங்கு அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தான். அதை அறிந்த சன்னியாசி மீண்டும் ராமுவிடம் வந்து, மன்னரின் தாய் என்று அறிந்தும் அவருடைய அதிகாரத்துக்கு தலை வணங்காமல் நீ உன்னுடைய நோயாளியின் நிலைமையிலேயே மிகவும் முக்கியமாக கருதினாயே. நீ தலை சிறந்த மருத்துவனாக மாற தகுதியானவன். அதனால் நீ உடனே சென்று உன் குருவை சந்தித்து ஓலைச்சுவடிகளை பெறுவாய் என்று கூறினான். அப்போதும் ராமு அதற்கு மறுத்துவிட்டான். ராமுவின் மனைவி மனோரஞ்சிதம் நாளா வட்டத்தில், அதாவது நாளடைவில் கவலையுற்றாள். நோயாளிகள் ராமுவை நாடி வராத நாட்களே இல்லை. இப்படியே சென்றால் ராமு எப்போதுதான் தன் குருவிடம் சென்று ஓலைச்சுவடிகளை எல்லாம் பெறுவது? மந்திர சிகிச்சையும் தன் கணவன் கற்றுக்கொண்டால் இன்னும் பல நோயாளிகளுக்கு அது பயனடைவார்கள் என்று தோன்றியது அவளுக்கு. ராமுவை வேதாரண்யம் செல்லுமாறு பலமுறை கூறத் தொடங்கினாள். ஆனால் ராமு மறுத்துவிட்டான். மனோரஞ்சிதம் சன்னியாசியை அழைத்து ராமுவை எவ்வாறு வேதாரண்யத்திற்கு அனுப்புவது என்று ஆலோசிக்க அவருடைய யோசனைப்படி தான் நோய்வாய்ப்பட்டிருப்பது போல பாசாங்கு செய்தாள். ராமு தனக்கு தெரிந்த எல்லா மருந்துகளையும் அளித்து அவள் குணமாகாதது போல நடித்தார். சன்னியாசி ராமுவை அழைத்து, உன் மனைவியின் நோய் மருந்தினால் தீராது, மந்திரத்தினால் தான் தீரும். இப்போதாவது நீ உடனே சென்று குருவிடம் அந்த ஓலை சுவடிகளை வாங்கி வந்து உன் மனைவி உயிர்ப்பிக்க செய் என்றார். ராமுவும் உடனே வேதாரண்யம் சென்று தன் குருவிடமிருந்து ஓலைச்சுவடிகளை வாங்கி வந்தான். அவற்றை கற்றுத் தேர்ந்த தன் மனைவியின் நோய்க்கு மருந்தாக மந்திரம் ஓத அவளும் குணமானது போல நடித்தாள். அன்று முதல் ராமு மருந்தினால் தீராத நோய்களையும் மந்திரத்தினால் தீர்த்து வைத்து அந்த பகுதியில் தலை சிறந்த வைத்தியனாகவும் திகழ்ந்தான். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, இந்த ராமுவின் சுயநலத்தை என்னவென்று சொல்வது பார்த்தாயா? பல முறை சன்னியாசி குருவிடம் சென்று ஓலை சுவடுகளை பெற்றுக்கொள்ள சொல்லியும் போகாதவன் தன் மனைவியின் பொருட்டு தனது கொள்கையையே காற்றில் பறக்க விட்டு விட்டான். சுயநல நோக்கமின்றி நேர்மையாக மருத்துவ தொழில் செய்தால் மட்டுமே ஓலை சுவடுகளை தருவேன் என்று சொல்லிய அவன் குரு அவனுக்கு அவற்றை எப்படி தந்தார்? என் சந்தேகத்திற்கு பதிலை கூறுவாயா என்று தன் தலையை தடவி கொண்டது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்தன், புரிகிறது வேதாளமே, கூறுகிறேன். ராமுவை சுயநலக்காரன் என்று சொல்வது முற்றிலும் தவறு. தன் நோயாளிகளை பரிதவிக்க விட்டுவிட்டு குருவிடம் செல்ல மறுத்தது அவன் தன் நோயாளிகள் மீது கொண்டிருந்த அக்கறையே காட்டுகிறது. ஆனால் மனைவிக்கே தீராத நோய் என்னும் போது எந்த கணவனால் சும்மா இருக்க முடியும்? அவளை குணப்படுத்த அவன் தன் கொள்கையிலிருந்து சற்றே விலகி குருவிடம் சென்றது ஒருபோதும் தவறாகாது. ராமுவின் நேர்மையை நன்கு அறிந்து வைத்திருந்த குருவும் அதனால் தான் தயக்கமின்றி ஓலை சுவடிகளை அவனுக்கு அளித்தார். ராமுவை விட மிக சிறப்பானவனையும் நேர்மையானவனையும் இனி எங்கு சென்று அவர் தேடுவார்? விக்ரமாதித்தனுடைய சரியான பதிலினால் அவனது மௌனம் களையவே வேதாளம் தான் சுமந்து வந்த உடலோடு பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி கொண்டது. தொடர்ந்திருங்கள் நேயர்களே, வரும் அடுத்த எபிசோடில் இன்னும் ஒரு சிறப்பான கதை காத்து கொண்டிருக்கிறது, பார்ப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.